Suriya Maari சீரியலில் பரோட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. பூங்குன்றம் வந்து அதிரடியான ஒரு திட்டத்தை வந்து போட்டுகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து சூர்யா ஆஃபீஸ்க்கு வந்து அவர் போட்டோம், போனதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாமே நமக்கு சாதகமாக தான் அமைய போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல பூங்குன்றம். அதே மாதிரி வந்து சூர்யா ஆஃபீஸ்க்கு வந்து வேக வேகமாக ஒருத்தவங்க போகிறாங்க. நான் இது மாதிரி சூர்யாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் வெயிட் பண்ணுங்கிற மாதிரி ரிசப்ஷனில் வந்து இருக்கிறவங்க வந்து பேசிட்டு அப்படியே சூர்யாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உங்களை பார்க்க யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு சார்னோன்னே அவர் பேரை கேட்டு என்ன ஏதுங்கிற சொல்லிடணுன்னே, யார் இது, இந்த ஏரியாவில் எனக்கு யாரை தெரியும், சரி நான் கொஞ்சம் முக்கியமான வேலையில் இருக்கேன், ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு அவரை வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அரை மணி நேரம் உட்காருங்க, சூர்யா வந்து பிஸியாக இருக்காராம், சரிங்களான்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ஆஃப் அன் ஹவர் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தாராக்கு ஒரே சந்தேகமாக போயிடுச்சு. ஆஃபீஸ்க்கு வேறு யாரும் வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க தாரா அந்த இடத்துல. உடனே வந்து சங்கரபாண்டி, நீ ஆஃபீஸில் யாரும் புதுசாக யாரும் வந்திருக்காங்களான்னு சொல்லி பாருடா அப்படின்னு சொன்னோன்னே ஆஃபீஸ்க்கு வந்து வேக வேகமாக வராங்க. அந்த ரிசப்ஷனிஸ்ட்டுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாண்டி. என்னம்மா எப்படி இருக்க? என்ன சார் திடீர்னு சர்ப்ரைஸாக இங்கே வந்திருக்கீங்க, நீங்களாம் வேலை வந்து பார்க்குறீங்களா இல்லையான்னு நான் சோதிச்சு பார்க்க தான் வந்திருக்கேன். என்ன சார் எப்போ பார்த்தாலும் காமெடியாக பேசுகிறீங்க, நான் பேசுகிறது காமெடியாக தெரியுதா? அதெல்லாம் இருக்கட்டுமா, இங்கே யாரும் புதுசாக வந்து மாப்பிள்ளையை பார்க்க வந்திருக்காங்களா? ஆமாம் சார், ஒருத்தர் வந்திருக்காரு, அங்கே உட்காந்துட்டு இருக்காருங்க பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து தாராக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க சங்கரபாண்டி. ஆமாம் சிஸ்டர், நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு. இது மாதிரி சூர்யாவை பார்க்குறதுக்காக வந்து ஒருத்தன் வந்து பட்டையை போட்டுட்டு வந்து உட்காந்துருக்காப்புல. எனக்கு என்னமோ அவன் தான் நம்மக்கிட்ட வந்து ஃபோனில் பேசியிருப்பானோன்னு சொல்லி யோசனையாக இருக்குது. யோசனையே வேணாம் சங்கரபாண்டி, கன்ஃபார்மாக அவன் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சிஸ்டர் பண்ண போகிறீங்க, அவனோட பிஹேவியர்லாம் எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து சரி சிஸ்டர் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப சூர்யா வந்து கூப்பிட்றாங்கன்னு சொல்லி கால் பண்ணி சொல்லியிருக்காங்க நம்ம சூர்யா. உடனே வந்து சார் உங்களை சூர்யா கூப்பிட்றாரு போய் பாருங்கன்னொன்னே அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக உள்ளே வந்து போகிறாங்க. சிஸ்டர் அவன் வந்து சூர்யா ரூமுக்கு வந்து போயிட்டான், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அப்பன்னு பார்த்து உங்கள் பேர் என்ன ஏது, நீங்கள் எதுக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி சார்னு சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து தாரா கிட்ட வந்து ஃபோன் வந்தோடனே சந்தோஷப்படுறாங்க. சார் ஒரு முக்கியமான ஃபோன் கால் சார், அது மட்டும் பேசிட்டு வந்துடுறேன், சரி கேரியானுங்கிற மாதிரி சூர்யா சொன்னோன்னே அப்படியே அவர் வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க கேபினில். ஆஃபீஸ் விட்டு வெளியில் வந்து வராங்க. சங்கரபாண்டி ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. என்ன மேடம், நான் சூர்யா கேபினில் இருந்தேன், நீங்கள் ஃபோன் பண்ணனால வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா நீ வந்து எதுக்காக ஃபோன் பண்ண, உன்கிட்ட அப்படி என்ன தான் ஆதாரம் இருக்குது, உனக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு 20 லட்சம் பணம் வந்து தேவைப்படுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த ஒரு நபர் பூங்குன்றத்தோட அசிஸ்டண்ட். அப்படியா, நீ பணத்தை கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனை பண்ண மாட்டியே, எனக்கு தேவை 20 லட்ச ரூபா, நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் மாட்டு வீடியோ ஆதாரத்தை கொடுத்துருவேன்.
இதுவே கொடுக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னீங்கன்னா சூர்யா கேபினுக்கு வெளியே தான் நிற்கிறேன், பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி தம்பி நீங்கள் சொன்னபடி வந்து அந்த இடத்துக்கு வந்துடுங்க, நான் வந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன்னொன்னே சரின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. உடனே 20 லட்ச ரூபா பணத்தை வந்து டக்குன்னு ரெடி பண்ணிடுறாங்க நம்ம தாரா. உடனே இந்த விஷயத்தை வந்து பூங்குன்றத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்காக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. தாரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபோன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ சூர்யா கேபின்குள்ளே இருக்கக்கூடாது, சூர்யா ஆஃபீஸ்லேயே இருக்கக்கூடாது, நீ அங்கேருந்து வந்துடணுன்னொன்னே அப்படியே சங்கரபாண்டியை தாண்டி தான் வந்துடுறாங்க. சங்கரபாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தாரா. என்ன அவர் போயிட்டாப்லையா இல்லையா? ஆமாம் சிஸ்டர், யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் பேசுனது கேட்டோன்னே அவன் மாட்டுக்கும் ஆஃபீஸ் விட்டு வெளியே போயிட்டான். நான் தான் ஃபோன் பண்ணி அவனை வர சொன்னேன், 20 லட்ச ரூபா பேசியிருக்கேன். என்ன சிஸ்டர் காசு இப்படி தனியாக செலவாகிட்டு இருக்கு, இதெல்லாம் ஒரு விஷயமா, பார்த்துக்கலாம், அவன்கிட்ட அப்படி என்ன ஆதாரம் இருக்குன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம தாரா. அப்போன்னு பார்த்து ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்தோடனே பூங்குன்றத்துக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சார் நீங்கள் சொன்னபடி வந்து தாரா வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, அந்த இடத்துக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே அவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நீ என்ன பண்ணுறேன்னா, நான் இங்கே தான் பக்கத்தில் இருந்து இது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக எடுத்து சூர்யாவுக்கு வந்து கொடுக்கணும், அதனால தான் இப்படியெல்லாம் நான் பண்ண போகிறேன், நீ கொஞ்சம் உஷாராக இருங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓகே சார் நீங்கள் சொன்ன மாதிரி சேஃபாக வந்து பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து மாரிக்கு ஃபோன் அடித்து சொன்னோன்னே நிச்சயம் தாரா வந்து ஒத்துக்கிட்டாங்களா அந்த இடத்துக்கு வர சொல்லி? சார் கொஞ்சம் உஷாராக இருங்க, இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது இப்படியெல்லாம் மாறி சொல்கிறாங்க, தாரா வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒத்துக்கலாம் மாட்டாங்க, ஆல்ரெடி ஒரு விஷயத்தில் வந்து செண்பகவல்லினால் வந்து ஏமாந்துருக்காங்க, திருப்பியெல்லாம் வரலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் சொன்னதெல்லாம் மேபி கரெக்டாக இருக்கலாம், ஆனால் இந்த வாட்டி தாரா வந்து பாட்டமாக இருப்பாங்களே, அதனால் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம வந்து பார்ப்போம் ஜெயிக்க முடியுதானே, என்னோடய யூகம் கரெக்டுனா இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சிருவோம், சரி சார் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க, எனக்கு ஆனால் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க நம்ம மாறி. எதுக்காக இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, அப்போனா இதுக்கு பின்னாடி தாரா வந்து வேறு ஏதாவது ஆட்டம் போடுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்ப்போம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிப்போம்னு சொல்லிட்டு அங்கே வீடியோ ஆதாரத்தை எடுக்கலான்ட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த ஒரு நபர் மட்டும் வராங்க. வந்து நிற்கிறாங்க. தாரா மட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. தம்பி இந்தாங்க தம்பி, இந்த பெட்டியில் 20 லட்சம் பணம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பெட்டியை வந்து பார்க்குறாங்க. பெட்டிக்குள்ளே பணம் இருக்கா என்ன? நான் உன்னை ஏமாற்ற போகிறேன்னா எனக்கு தேவை அந்த வீடியோ ஆதாரம் தான், நீ மாட்டுக்கு பாருன்னொன்னே அப்படியே வந்து அந்த 20 லட்ச ரூபா பணத்தை வந்து இருக்குன்னொன்னே சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சூர்யாவுக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க தாரா. உடனே வந்து சூர்யா வந்து நடந்து மாதம் வந்துகிட்டு இருக்காங்க. காலை மட்டும் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் சூர்யாவும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. ச்சே இந்த வாட்டி நம்ம ஏமாந்துட்டோம் மாறி சொன்ன மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற பூங்குன்றம் வந்து அப்படியே வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. உடனே அவங்கள டிஷம் பண்ணுறாங்க. நீ தானே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்து வந்த, யார்ரா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அம்மாவை கேட்டு பணம் கேட்குறியாமே அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப அந்த இடத்துல விசாரிக்கிறதுக்காக அதிகாரியும் வந்துடுறாங்க. சூர்யா வந்து கால் பண்ணிடுறாங்க போல இருக்கு. உடனே வந்து அவங்க வந்துடுறாங்க. சார் எங்கள் அம்மா கிட்டேருந்து 20 ரூபா வாங்க பார்த்துருக்கான், இதுதான் அந்த ஆதாரம், நீங்கள் இவனை பார்த்துக்கோங்க சார்னோடனே இதுக்கு பின்னாடி வேறு யார் இருக்கா என்ன இருக்கான்னு சொல்லி விசாரிக்கங்க சார். இவன் தனியாக வந்திருப்பானா இல்லையான்னு தெரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை சார் நான் தனியாக தான் வந்திருக்கேன், நான் வந்து கேட்டேன் இவங்க தந்துட்டாங்க, அவ்வளோதான் சார் எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் தெரியும், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது சரி பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல சூர்யா கிட்ட சொல்லிட்டு பூங்குன்றத்தோட அசிஸ்டண்ட்டை வந்து அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நம்ம அதிகாரிங்களா அவங்கள வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பூங்குன்றம் பேரை வந்து சொல்லவே இல்லை. தாரா வந்து பேசுகிறாங்க நம்ம சூர்யா கிட்ட, அம்மா என்னம்மா திடீர்னு எப்படிம்மா இதெல்லாம் உங்களுக்கு தோணுச்சு? இல்லைப்பா இவன் தனியாக இது மாதிரிலாம் செயல்பட்டுருக்க மாட்டான், பூங்குன்றம் தான் இருப்பாங்க, பூங்குன்றத்துக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இருக்காது, அவர் காசுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டார், அவர் காசுக்காக வேலை பார்க்குறாருன்னு நான் சொல்லவே இல்லை, நான் தாராவா மாயாவான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பூங்குன்றம் கூட இது மாதிரி இவரை வச்சு ப்ளே பண்ணியிருக்கலாம், அப்படியெல்லாம் இருக்காதுமா, அவர் என்னோட நண்பன்மா, இது மாதிரிலாம் செய்கிற மாதிரி இருந்தால் என்கிட்ட சொல்லியிருப்பார். உடனே வந்து சரி தம்பி இப்போ நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டா? சொல்லுங்கம்மா. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்து போகிறோம், பூங்குன்றம் எப்படி இருந்தாலும் வந்து அந்த ஒரு நபரை காப்பாற்றுறதுக்காக வந்தாருன்னு வச்சுக்கேன், வழக்கறிஞரை கூட்டிகிட்டு இதோட திட்டம் எல்லாமே வந்து அவரோட பிளான் தான், பார்த்துக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இருப்பாரா இல்லையானோ நம்மளோட சந்தேகத்தை வந்து போக்கிக்கிறதுல தப்பே இல்லைன்னொன்னே சூர்யா வந்து மாதம் வந்து கார் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பூங்குன்றம் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. இது என்னோட கிளைண்ட்டோட இதுதான், அதனால தான் வீடியோ ஆதாரம் எடுக்கிறதுக்காக வந்து நான் தான் இது மாதிரி செயல்பட்டேன்னு சொல்லி இவங்களை ஃபோனில் வந்து பேசினது, ஆஃபீஸில் போனதுன்னு எல்லாமே A to Z வந்து சொன்னோன்னே, இவர் உங்களை பற்றி சொல்லவே இல்லையே, என்னோட ட்ரைனிங் சார் எப்படி சார் சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார்னோடனே உடனே வந்து அவரை வந்து வெளில கொண்டு வாயா அப்படின்னு சொன்னோன்னா பூட்டை வந்து திறந்து விட்டுறாங்க. அவர் வந்து வெளியில் வந்துடுறாங்க. கையெழுத்து போடணுன்னா கையெழுத்து போடுறாங்க. ஒன்று சமயம் வந்து அந்த பட்டையை போட்டவரை பார்த்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. சரி போங்கன்னொன்னே அப்படியே வந்து வெளியில் வந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன சார் கடைசியில் பிளான் வந்து இப்படி சொதப்பிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து காரில் வந்து இறங்குறாங்க நம்ம சூர்யா. ஆப்போசிட்டில் இருக்கிற பூங்குன்றம், அவங்க அசிஸ்டன்ட், வழக்கறிஞர் 3 பேர் இருக்காங்க. தாரா சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போனா இது எல்லாம் வந்து இவங்களோட வேலையாங்கிற மாதிரி சூர்யா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேறு லெவலில் மாசாக வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.